கதையால இருக்குது.
வெளியில போற ஓனானை எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையில இருக்குது.
மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டானா முனியம்மா.
தென்னை மரத்துல தேள் கொண்டுச்சான், பனை மரத்துல நெறி கட்டுனுச்சான்.
அறுக்க தெரியாதவ இடுப்புல ஆயிரத்தி எட்டு அருவாளா.
ஆட தெரியாதவன் தெரு கோணம்னு சொன்னானாம்.
குருடருக்கு குருடனே வழிகாட்டினானா.
ஒரு குருடி தண்ணிக்கு போக ஏழு குருடி தேடி போனாராம்.
பணம் பணம்னு சொன்னானா, பாடையில போறவன் முழிச்சானா.
விலங்கா முடிஞ்சு வேலைக்கு போச்சான், வேலை முடிஞ்சு கூலி கிடைக்கலையாம்.
சேலை இல்லைன்னு சின்னாயி வீட்டுக்கு போனாலாம். அவ கோர பாய கட்டிக்கிட்டு குறுக்க வந்தாளாம்.
விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பனாம்.
நடக்க முடியாதவ சித்தப்பா வீட்டுல பொண்ணு எடுத்தானா.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையால இருக்குது.
கையில ருத்ராட்ச கொட்டை, பக்கத்துல கள்ள நோட்டாம்.
ஊரல் படிக்கிறது பாரதமா, இடிக்கிறது பெருமா கோயிலா.
ஊமை ஊரை கெடுக்குமா, பெருச்சாளி பேரை கெடுக்குமா.
ஊரெல்லாம் ஓடுதான் தண்ணி, பாத்ரூம்ல குளிக்குது பன்னி.
மக வாழ்ற வாழ்க்கைக்கு மாசத்துக்கு ஏழு கட்டு விளக்க மாறாம்.
ஐயோ தாமரை சாதனாக்கு தெரியல. சாதனா மறந்துட்டா. சாதனா மறந்துட்டாதா? ஐயோ சாதனா மறந்துருச்சு. அதான் திருக்குறள் சொல்லி முடிச்சிருக்கலாம். அவரை பின்னாடி விசில் சத்தம் பறக்குதாம்மா எம்மோ பழமொழி கேட்டோன்னு. மக வாழ்ற ஆ கைக்கு ஏழு கட்டு விளக்க மரம்.
ஆள் அழகாம் வேலை அழகாம்.
ஒய்யார கொண்டையில தாழும்பாம், அதுல இருக்குது ஈரும் பேணும்.
வெளியை வெள்ளித்தட்டு, உள்ள தங்கத்தட்டு.
ஆடுன மாட்டை ஆடி கறக்கணும், பாடின மாட்டை பாடி கறக்கணும்.
உள்ள முள்ளாலதான் எடுக்கணும்.
கண்டங்கத்திரி முள்ளு என் காலில் வடிதான் சொல்லு.
ஓசில கொடுத்த மாட்டை பல்ல புடுங்கி பழம் பார்த்தாளாம்.
இருக்க இடம் கொடுத்தா கரைக்க ரெண்டு ஆடு கேட்டாலாம்.
கொடுத்தவனுக்கு கொ- கொள்ளே, இணைச்சவனுக்கு அழைச்சவனுக்கு எல்லே.
ஊர் ஓடும் போது ஓரம் ஓடு, நாடு ஓடும் போது நடுவுல ஓடு.
குந்தி தின்றால் குன்றும் அழியுமாம்.
யானை கொழுத்தா வாழைத்தண்டு, மனுஷன் கொழுத்தா கீரை தண்டு.
விடியாமுஞ்சி வேலைக்கு போச்சான், கூலி கிடைக்கலன்னு குப்பையில கடந்துச்சான்.
இருந்து தின்றால் இமயமும் அழியுமா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.